மக்கள் விரோத அரசை ஒன்றிணைந்து வீழ்த்துவோம். ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ வசதி கிடைக்க வேண்டும் என்றால் அனைத்து மருத்துவமனைகளிலும் காலியாக உள்ள மருத்துவர், செவிலியர், மருந்தாளர், தொழில்நுட்ப பணியாளர் பணியிடங்கள் அவ்வப்போது நிரப்பப்பட வேண்டும். ஆனால் திமுக ஆட்சியில் மருந்தாளர் காலி பணியிடங்களே நிரப்பப்படாத அவல நிலை நிலவுகிறது. தமிழ்நாட்டில் ஆயிரக்கணக்கான மருத்துவமனைகள் இருக்கின்றன. இந்த மருத்துவமனைகளில் நான்காயிரத்தி ஐநூறு மருந்தாளர் பணியிடங்கள் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது எழுநூறு மருந்தாளர் பணியிடங்கள் காலியாக உள்ள நிலையில் ஓய்வு பெறும் மருந்தாளர் பணியிடங்கள் கடந்த நான்கு ஆண்டுகளாக நிரப்பப்படவில்லை. இதனால் மருந்துகளை பெறுவதில் கால தாமதம் ஏற்படுகிறது. இதன் காரணமாக அரசு மருத்துவமனைகளை நம்பியிருக்கும் ஏழை எளிய மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மருத்துவமனையை தேடிச் சென்றாலே மருந்து இல்லை என்கிற நிலையில் இல்லம் தேடி மருத்துவம் என்று திமுக அரசு விளம்பரப்படுத்திக் கொண்டு வருவது நகைப்புக்குரியதாக உள்ளது. காலி பணியிடங்களை நிரப்பாமல் நோயாளிகளை அவதிக்கு உள்ளாக்கியுள்ளது திமுக அரசு. இதன் மூலம் மக்கள் மீது திமுக அரசுக்கு அக்கறை இல்லை என்பது தெரிகிறது. எனவே மக்கள் விரோத அரசை தமிழக மக்கள் ஒன்றிணைந்து வீழ்த்துவோம்.